வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமண நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி மொத மொதல் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி காலை பொழுது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாத்திரம் நிறைய கிடந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி என்ன அப்படின்னா, நான் காலையிலேயே பின்னாடி போய் துளசி, கொய்யா இலை, அப்புறம் கற்பூரவள்ளி இலை, அது ஓம இலை சொல்லுவோம்ல, அந்த இலையெல்லாம் பிடுங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி கஷாயம் போட்டு கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ரொம்ப சளி பார்த்துங்க. இப்போ ஒன் வீக் அவள் ஸ்கூலுக்கே போகவே இல்லை, அந்தளவுக்கு அவளுக்கு சளி அதிகமாகிட்டு, காய்ச்சல். அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணலான்னு கஷாயம் போட்டு கொடுக்கலாம், எல்லாருமே அதை குடிக்கலான்னு முடிவு பண்ணி அந்த கஷாயத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பார்த்துக்கோங்க. இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி போட்டிருக்கேன், கொய்யா இலை போட்டிருக்கேன், அதே மாதிரி என்ன போட்டிருக்கேன்னா ஓமம் போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன். இதை இதெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து இந்த இதை உருவாக்கம் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது எல்லாருமே குடிக்கலாம். நான் நானு என் வீட்டுக்காரர் எல்லாமே நாங்கள் அதை வந்து காலையில் டீ மாதிரி எடுத்துக்கிட்டோம் பார்த்துக்கோங்க. சரின்னு அடுப்பில் வச்சு ரெடி பண்ணி, அதே மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சுக்கு, ம அது என்னது மல்லி எல்லாத்தையும் அதில் போட்டு நம்ம இன்றைக்கி துளசி டீ மாதிரி குடிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆச்சு, நம்மளும் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா அந்த கிளைமேட் மாறி மாறி வர்றதுனால பாப்பாவுக்கு சளி அதிகமாக இருந்துச்சு பார்த்துங்க. இப்போ டூ டேஸாக ஆஸ்பத்திரிக்கு தான் போய் காமிச்சிட்டு வந்தேன். அவங்க சளி டானிக்கெலாம் கொடுக்குறாங்க, ஆனால் கேட்க மாட்டேங்குது. சரி நம்மளும் கை பக்குவம் நிறைய பார்த்தா சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு பனங்கற்கண்டு போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பார்த்துங்க. இங்கே பாருங்களேன், படுத்துக்கிட்டே குடிச்சிட்ருக்கிறத. சரின்னு கால் முகத்தெல்லாம் கழுவி விட்டு ட்ரெஸ்லாம் மாற்றி விட்டு ஃப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு சரின்னு முறுக்கு சுட்டோம் பார்த்துக்கோங்க. அந்த முறுக்கில் பாதி ரெண்டு மூணு கிடக்கு, அந்த வீடியோ நான் போடுறேன் சரியா. சரின்னு அந்த முறுக்கு இவளுக்கு எடுத்து கொடுத்தேன், சாப்பிட்டா. கொஞ்சோண்டு பச்சரிசி இருந்துச்சு, சரி போடலான்னு சொல்லி ஒரு பத்து முறுக்கு போட்டேன். அது போடையிலே ரெண்டு மூணு சாப்பிட்டாங்க. சரின்ட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாளா, அதுக்காக தான் ரெடி பண்ணேன். சரின்னுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கஷாயத்தை கொடுக்கலான்னு பார்த்தேன். டீனே வச்சுக்கோங்க, அந்த டீ நான் டீ மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என் வீட்டுக்காருக்குள்ளே உடனே டென்ஷன் ஆயிடுவார். சரின்னு இவ ஒரே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா. இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம இந்த வேலையை முடிக்கக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும் பார்த்துக்கோங்க. துணி வேறு முக்கி வச்சுருக்கு, துணி அலசணும், காலையில் டிஃபன் பண்ணணும். ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து டீயை குடிங்கம்மானா குடிக்கிறதே கிடையாது. ஒரு டான்ஸ் ஆடுறது, விளாட்றது, இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாள் இளையவா. சரின்ட்டு அதுவும் இந்த மூத்தவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா அவள் நல்லா விளாண்டுட்டு இருப்பாள். இங்கே பாருங்கள் இளையவ எப்படி உட்காந்துருக்கான்ட்டு, அவளுக்கு டீ வேணுமா. சரின்னுட்டு அதுக்குள்ளேயும் அங்கே பாருங்கள் கட்டில் படுத்துக்கிட்டு எப்படி குதிச்சிட்டு இருக்குன்ட்டு. என் இளையவ ரொம்ப சேட்டைக்காரிங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாள். அவளை வச்சு நல்லா பொழுது போகும் எனக்கு.
சரின்ட்டு எல்லாருமே ஓரளவு குடிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் போட்டுக்கிட்டு கொய்யா இலை, துளசி, மிளகு, சுக்கு மல்லி இதுதான். அங்கே பாருங்களேன், சரின்னு டீலாம் குடிச்சிட்டு அவங்க அப்பாவோட சேர்த்து விளாட ஆரம்பிச்சிட்டா. சரி நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருமலை பாருங்களேன் எப்படி இருமுறான்ட்டு. எப்போவுமே டீ குடித்த உடனேயுமே நான் வேலைக்கு வேலை பார்க்க போக மாட்டேன். ஏன்னா பாப்பா கூட சேர்த்து விளாண்டுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவேன். அவள் என்னென்ன செய்கிறான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பேன். இல்லை அவ கூட சேர்ந்து விளாடுவேன். இல்லை அவள் அப்பா ஏதாவது அவ கூட விளாண்டுட்டு இருப்பாங்க. எங்களோட செல்ல மகளே இவ ரெண்டு பேரும் தான். பாருங்க எப்படி விளாண்டு ஏதாவது செஞ்சிட்ருப்பாங்க. அது இலைய ரொம்ப சேட்டை பண்ணுவாள். நல்லா ஒரு ஜாலியாக இருக்கும் அவளை பார்க்கவே எனக்கு. அங்கே பாருங்களேன், இவளை தூக்கி மேலே உட்கார வைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தா. அவள் அக்கா உட்காரணுமா, அதனால் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. மூத்தவளுக்கு தான் சளி விடவே மாட்டேங்குது. நானும் எல்லாமே ரெடி பண்ணி கை கை பக்குவம் பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் துரு துருப்பாக இருப்பாள். ஸ்கூலுக்கு இன்றைக்கி ஸ்கூல் தான், சரின்ட்டு வியாழக்கிழமை, ஆனால் லீவ் போட சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. சரி வேண்டாம் பாப்பா, உடம்புக்கு முடியலையே அப்படின்ட்டு அங்கே போய் இருமிக்கிட்டே இருப்பான்ட்டு வேணான்னு சொல்லிட்டேன். அங்கே பாருங்க, இந்த சாரத்தில் ரெண்டு பேர் உட்காந்தாங்கன்னா கீழே விழுந்து விழுக வேண்டியதுதான். ஏதாவது பண்ணிட்டு விளாண்டுட்டு அவளையும் இப்படி உட்கார வச்சு ஆட்டணுமா அவங்க அப்பாட்ட சொல்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு உட்கார விடுவா, இல்லைன்னா எதுக்கி விட்ருவா. அங்கே பாருங்கள், அவன் மேலே ஏறி எப்படி ஏறிக்கிட்டு இருக்கான்ட்டு. அவங்க அப்பா கடை போகக்குள்ளேயும் இப்படி தான் நடக்கும் எங்கள் வீட்டில். ஏதாவது பண்ணி விளாண்டுக்கிட்டு சிரிச்சிட்டு பிள்ளைகளோடலாம் அப்படி விளாடணுங்க. விளாண்டா தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என் பொண்ணெல்லாம் அவள் அப்பா இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாள். அம்மா அப்பா அம்மா அப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாள் இளையவா. ஏன்னா அவங்க அப்பா இந்த மாதிரி விளாட வைக்க இருக்காங்களா, அதனால் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுப்பாங்க. அவங்க அப்பாவுக்கே தலைவலி வந்துட்டு, ஏம்மா ஏம்மா நீ பண்ணுற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. டீ குடித்தது கூட நான் எடுத்து வைக்கல. அதுக்குள்ளேயும் நாங்கள் அவள் விளாட்றத தான் பார்த்துட்டு வச்சுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்பா போதும் பாப்பா, விடு பாப்பா, டைம் ஆகிட்டு அப்படிங்காரு. கேட்க மாட்டேங்கா பாருங்க. அவங்க அப்பா ஏம்மா ஒரு மணி நேரம் விளாண்டுட்டு இருக்க போதும்டா, அப்பா கடை கிளம்பணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இம்மா தூக்குமா தூக்குமானாரு. அவள் போக மாட்டேங்குது. சரி நம்ம ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி சட்னி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் இருந்துச்சு. சரின்ட்டு கத்திரிக்காய், ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இதை வச்சு நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணலாம். கத்திரிக்காய் சட்னி இது பேர். சரி நம்ம ரெடி பண்ணி தோசை சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க.
சரின்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கத்திரிக்காய் தக்காளி சட்னி நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு எல்லாமே இந்த மாதிரி வதங்கி வந்துடணும். ஏன்னா பச்சை எடுத்தோம்னா பச்சை வாடை அடிக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும் சட்னி. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி கருப்படிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி எடுத்துக்கணும். கூட ஒரு வத்தல் போட்டுக்கிட்டேன் ரெண்டு. நல்லாயிருக்கும் சட்னி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி வைக்காமல் எல்லா டேஸ்ட்லையும் வச்சிடுறது. அதனால் கத்திரிக்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு மொச்சை போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். தட்டைப்பயிறு போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு போகிறேன். அதனால் இதுவும் வச்சிடலான்னு சொல்லிட்டு சட்னி, தேங்காய் சட்னி, தோசை காலையில் ரெடி பண்ணி கொடுத்துடலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் பொரிகடலை எல்லாத்தையும் போட்டு அது மாதிரி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு சட்னி தாளித்து ஊற்றிடுவோன்ட்டு ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னிக்கும் எங்கள் அப்பா குளிச்சுட்டு வரக்குள்ளே ரெடி பண்ணிட்டோம்னா சாப்பிட்டு கடைக்கு போயிடுவாப்புல. சரின்ட்டு தேங்காய் சட்னியை தாளிச்சாச்சு. தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இதை தாளிச்சதையே நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிட வேண்டியதான்ட்டு தக்காளி சட்னி மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் கத்திரிக்காய் போட்டு தக்காளி சட்னி வைங்க, சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொதல் மொதல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். சரின்ட்டு தக்காளி சட்னியும் அப்படி தாளிச்சிட வேண்டியதான். நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் சட்னிலாம் வச்சுருக்கேன்னா கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பாப்பாவுக்கு தோசை ஊற்றிட வேண்டியதான். தோசை மாவையும் எடுத்து ரெடி ரெடியாக வச்சாச்சு பார்த்துக்கோங்க. காலையில் டிஃபன் இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் டிஃபன் என்ன பண்ண போகிறேன்னா தோசை, கத்திரிக்காய் சட்னியும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இளையவளும் மூத்தவளும் வீட்டில் தானே இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட டைம் ஆயிரும். அது மூத்தவளுக்கு ஃபீவர்னால ரொம்ப சாதுவாக இருக்கா, நம்ம தான் ஊட்டி விடணும். இல்லைன்னா ஒரு வாய் கூட எடுத்து வைக்க மாட்டா. சரி, தோசையும் ஊற்றியாச்சு.
தோசையை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பா இளையவளும் மூத்தவளும். எதுக்கு வீடியோ தலைகீழ தெரியுது? நானே கையில் வச்சு எடுக்கிறதுனால நான் தான் எடுக்கணும், நான் தான் பேசணும், எல்லாமே பண்ணுறதுனால இப்படி தலைகீழ சா உடனே சாஞ்சிரும் பார்த்துக்கோங்க. நம்ம குழம்பு போய் கையில் வச்சுட்டு எடுக்கிறதுக்கு இப்போ ஸ்டாண்ட் வாங்கணும்னு பார்க்குறேன். சொல்லிட்டேன் அவங்க அப்பாட்ட, இன்னும் வாங்கி கொடுக்காமே இருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு நேரத்துக்கு இந்த வீடியோ வந்து எப்படின்னா தலைகீழ தெரியுது. நான் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் எடுப்பேன் வீடியோ. ஆனால் எப்படியாவது நம்ம சாப்பாடு ஆக்கிட்டே வேலை பார்க்குறோமா, எடுக்கிறதுனால இப்படி ஆயிடுது. இந்த வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு ஒன்று கேட்டிருக்கேன், கூடிய சீக்கிரம் வாங்கி தருவான்னு நினச்சிட்ருக்கேன். தோசையும் சுட்டாச்சு. இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் தோசை நல்லா வந்துருச்சு. இல்லைன்னா ஒரு நேரத்துக்கு போட்டு மல்லு கட்ட வேண்டியிருக்கும் இந்த கல்லில். ஆனால் நல்ல கல் இந்த கல். ஒரு ஒருத்தங்க எனக்கு கிஃப்ட்டு பண்ணாங்க. நான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறப்போ அவங்க எனக்கு இந்த தோசைக்கல் வாங்கி கொடுத்தாங்க. அந்த அம்மா அவங்க முஸ்லீம் தான், நல்ல குணம். இப்போ நம்ம வீடு கட்டி இங்கிட்டு வந்துட்டோம். இப்போக்குள்ளே அவங்கள மீட் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி அன்பெல்லாம் கிடைக்க கொஞ்சம் நம்மளுக்கு ரேரு தான். ஏன்னா அவங்கள அவ்வளோ நல்ல குணம், நல்லா பார்த்துக்கிடுவாங்க மக எனக்கு எனக்கு அவங்க தான் எனக்கு தோசைக்கல் வாங்கி கொடுத்தாங்க. சென்னையிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. அவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி இந்த மாதிரி தோசைக்கல் வாங்கி கொடுத்தாங்க. அது ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, நான் தட்டைப்பயிரை வந்து ஊற போட்டிருந்தேன். நைட்டே ஊற போட்டுட்டேன். சரி குக்கரில் வச்சு அதையும் ரெடி பண்ணிடுவோம் குழம்புக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நைட்டே ஊற போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டு வகை தட்டாம்பயிறு இருக்குது. இது ஒன்று இருக்கும், இன்னொன்று இருக்கும். நான் இது வச்சதே இல்லை, ஃபஸ்ட் டைம் இதை தான் வைக்கிறேன். இப்போ வெள்ளை கலரு. இது ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் மொதல் மொதல் வைக்கிறேன். அது எவ்வளோ டேஸ்ட்டில் வருதுன்னு தெரியல. சரி உங்கள் அப்பா தான் இதை வாங்கி வைப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு அதை சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடைக்கவே இல்லை. இதில் ஒரு காப்பி கலரில் இருக்கும்ல தட்டாம்பயிறு, அது மாதிரி இது வந்து எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. நைட்டே ஊற போட்டோன்னா சரி குக்கரில் வச்சிட்டோம்னா தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு நம்ம குழம்புக்கு ரெடி ஆகிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டு குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே இங்கே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி. இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு தான் நம்ம தட்டாம்பயிறு புளிக்குழம்பு ஒடிய சாறுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதான் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி கழுவிட்டு தக்காளி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டேன் பார்த்துக்கோங்க.
கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் தூக்கி இதில் போட்டுக்கலாம். இது கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு தட்டம்பயிருக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த தட்டைப்பயிறு இதில் ஊற்றிக்கலாம். எடுத்து நல்லா கத்திரிக்காய் வெந்து வரட்டும். அதனால தான் நான் காலையில் கத்திரிக்காய் சட்னி வச்சேன். சரி, ஒட்டுக்க நம்ம வந்து கத்திரிக்காவை வந்து நிறையா இருந்துச்சா நம்ம ரெண்டு வச்சோம்னா காலி ஆயிரும், கத்திரிக்காய் முடிஞ்சிச்சு. இல்லை ஒன்று ரெண்டு மிச்சம் கிடக்கும், அது கீழே மேலே போடுற அளவுக்கு இருக்கும்ல, அதனால தான். சரி, புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காவும் அரைக்க அரைச்சி அது மாதிரி நம்ம வீட்டில் தயாரிச்சிருக்கிற மசால் பொடியெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு இதில் ஊற்றி நல்லா இது என்ன சொல்லுவாங்கன்னா கரைச்சி ஊற்றின குழம்புன்னு சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து மசாலா பொடி அதில் போடாமல் நல்லா கரைச்சி ஊற்றுவோம். சரி, வேக வச்சுருக்கிற பயரையும் அதில் தூக்கி ஊற்றியாச்சு பார்த்துக்கோங்க. மசால் பொடியும் கரைச்சி வச்சுருக்கேன். பயிரெல்லாம் எடுத்து போட்டுட்டு மற்ற பொடி, மல்லிப்பொடி, தேங்காய் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் நல்லா குழம்பு வந்து ஒரே இடத்துல இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே மசாலா பொடி போட்டோம்னா திட்டு திட்டாக இருக்கும், ஒரே இடத்துல தங்கியிருக்கும். இது நம்ம கரைச்சி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் எப்போயுமே இந்த பயிரை வச்சு தண்ணியில் கொஞ்சம் ஊற்றுவேன். ஆனால் எனக்கு என்ன பயம்னா இந்த பயிரெலாம் டேஸ்ட்டு கிடைக்குமான்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றலை. நம்ம இதை நல்லா மசால் பொடியை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிற வேண்டியதான். கரண்டிகிட்ட கரைச்சா கரைக்க முடியாது போல இருக்குது, கைட்டை தான் கரைக்கணும் போல இருக்குது. நான் எப்பவுமே கரெக்டு கைட்டை தான் கரைச்சிப்பேன், கைட்டை தான் கரைச்சி ஊற்றுவேன். ஆனால் அந்த கையில் வீடியோ எடுக்கிறனால சரின்ட்டு சரி நம்ம கைட்டையே கரைச்சிருவோன்னு முடிவு பண்ணி கைட்டையே கரைக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. கைட்டை கரைச்சினா என்ன, நம்ம வந்து க கட்டி இல்லாமல் இருக்கும். சரி, கரைச்சி ஊற்றியாச்சு. இது எங்கள் ஊர் சைடு வந்து ஒடிசாறு அப்படிம்போம். முருங்கைக்காய் போடுவாங்க அதில். கத்திரிக்காய், முருங்கைக்காய், தட்டப்பயிர் போட்டு ஒடிசாறு வைப்பாங்க. நான் கத்திரிக்காய் மட்டும் இருக்கிறதுனால கத்திரிக்காயை போட்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு பருப்பு போட்டு வச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக மணக்க மணக்க தட்டம்பயிறு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கு இன்றைக்கி கூட்டெல்லாம் ஒன்றும் வைக்கலை. ஏன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லை பாருங்கள், அவள் எப்படி படுத்துருக்கான்னு அதை நினைக்க எனக்கு டென்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்களேன் வீடை எப்படி வைக்கிறாங்கன்னு. அவளே எழுப்பி என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் வீடை நீட் பண்ணிவிட்டு சமையலை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே தாளெல்லாம் கிழிச்சி அங்கே அங்கன போட்டு இதில் என்ன நடக்கும்னா, யாராவது வீட்டுக்கு வந்துடுவாங்க திடீர்னு, இப்படி கிடைக்கல வருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன இப்படி வீடு கிடக்கு அப்படின்னு சில பேர் கேட்டுருவாங்க என்கிட்ட. ஆனால் இந்த குழந்தைகள் இருக்கனால தான் இப்படி நடக்குன்னே அது தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இங்கே பாருங்கள், கீழே போட்டு கடிச்சு வச்சுட்டா பார்த்துங்க இவளை. இருமல், அதிகமான இருமல் பார்த்துக்கோங்க. ஆளே டயர்ட் ஆகிட்டா. இல்லைன்னா ஆள் நல்லா விளையாட வைக்க இருப்பாள். இவளை போட்டு அவள் அடிச்சிட்ருக்கா. இவளுக்கே உடம்பு சரியில்லை. இந்த இலையவ போட்டு இவளை அடித்து அடித்து வச்சிட்ருக்கு. அதனால் நான் கூட்டெல்லாம் இன்றைக்கி எதுவுமே வைக்கல. சரி பிள்ளைகளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி அப்பளம் பொரிச்சிட வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனால் என் மூத்தவ சாப்பிட மாட்டேங்கா, வச்சு என்ன செய்ய அப்படின்னு ஒரு இதாகிடுச்சு. இந்த வீடெல்லாம் பெருக்கணும், பாத்திரம்லாம் விளக்கணும், சமையல் ஆக்கின பாத்திரம்லாம் கிடக்கு, துணியெல்லாம் முக்கி வச்சுருந்தேன், அதை அலசணும். சரி அதுக்குள்ளேயும் இவங்களை கொஞ்சம் இதை பார்த்துட்டு உட்காருவோம் அப்படின்ட்டு இவ கூட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இந்த இலையவ விளையாடுறதெல்லாம் இருப்பாள், அம்மா அம்மான்ட்டு. முட்டாய் சாப்பிட்றாங்களாம், முட்டாய். டான்ஸை பார்த்தீங்களா? டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. நம்ம ஏதாவது பாட்டுக்கிட்டு போட்டுவிட்டோம் அவளுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ்லாம் வந்து நல்லா ஆடுவாள். அங்கே பாருங்கள், ஏதோ பொம்மை பாட்டு ஓடுதுன்னு நினைக்கிறேன், அதான் அப்படி ஆடிக்கிட்டு இருக்கா. தாளம் எப்படி கிழிச்சு போட்டிருக்கா பார்த்தீங்களா? காலையில் தான் வீட்டை நீட் பண்ணிவிட்டு சாப்பாடை ஓட்டிட்டு மறுபடியும் நீட் பண்ணிவிட்டு வச்சுட்டு கிச்சனில் போய் வேலை பார்த்துட்டு வரக்குள்ளேயும் வீடை எப்படி பண்ணி வச்சுருக்கா பார்த்தீங்களா? இது ஒரு ஸ்டெப்புங்க, அதில் ஏதோ பாட்டு ஓடுது, அதனால் கீழே விழுந்து கீழே விழுந்து ஒரு ஸ்டெப்பு அப்படி ஓடி ஓடி மறுபடியும் ஒரு விழுவா பாருங்க. இது வந்து நம்ம நினைப்போம் கீழே விழுறான்ட்டு, அப்படி இல்லை, இது ஒரு பாட்டுக்கு ஆடுறது அப்படின்னு அவன் நினச்சிக்கிறா. பார்த்தீங்களா? இப்படி தான் என் பொழுது போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. கால் வலிக்கும்பா இப்போ விழுவா பாருங்க. நான் கூட சுற்றி சுற்றி கீழே விழுறாளான்னு பார்த்தேன், இல்லை சரின்ட்டு அவங்க அப்பா வந்துட்டாங்க. அதுக்குள்ளேயும் சரி சாப்பாடு வாங்கிட்டாங்க, நான் வீடை தூக்கலை, சரி சாப்பாடு வச்சிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு நம்ம வச்ச புளிக்குழம்பு, அது என்னது அப்பளம் பொரிச்சிருந்தேன், அது முறுக்கு சுட்டிருந்தேன், அந்த முறுக்கில் ரெண்டு இருந்துச்சு, சரி அதை சாப்பிடுங்கன்ட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துங்க. எனக்கு வயிறு பசிக்க மூணு மணி ஆயிடுச்சா, வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்துங்க. அவ்வளோதான், நம்மளுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிரும்ல. அதான் என் பாப்பா கூட்டி விடலான்னு சொல்லிட்டு அவளுக்கு தட்டில் வச்சு கொடுத்தேன். அவளால் சாப்பிட முடியல, உடம்பு சரியில்லை. அதனால் இந்த குழம்புல நம்ம முருங்கைக்காய் போட்டு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும். முருங்கைக்காய் இல்லை, அதனால தான் கத்திரிக்காய் போட்டிருந்தேன். சரின்னு அதுவும் ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. அது மதியம் நைட்டுக்கு வச்சுக்கிற வேண்டியதான் இன்றைக்கி.
இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வேறு கூப்பிட்டு போகணும் அவளுக்கு சாயந்தரம். ஏன்னா ரொம்ப இருமிக்கிட்டே இருக்காளா, காய்ச்சல் ஃபீவர் விடவே மாட்டேங்கி. டானிக்கு ஊற்றி பார்த்தேன். அதனால் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டாரு அப்பா. சரி இளைவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு அவள் சாப்பிடவே மாட்டேங்கிறா. அது அது செல்லை பார்த்துட்டு என்னென்ன சேட்டை பண்ணுது பாருங்கள். நம்மளை குழந்தைய பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்குறதுக்கு நாளும் பொழுதும் கரெக்டாக ஓடிடுது பார்த்திங்களா. ஆனால் கேட்பாங்க, வீட்டில் சும்மாவா இருக்கேன்னு. எங்கெங்கே சும்மா இருக்கோம். என் வீட்டுக்காரர் தான் சொல்லுவாப்புல, நீ வீட்டில் சும்மா தானே காத்திருக்க, இந்த வேலையை பார்க்கக்கூடாதா அப்படிம்பார். பிள்ளைகளை வச்சு பார்க்குறதே பெரிய வேலை. என் மகளை வச்சுலாம் பார்க்குறதுலாம் பெரிய வேலை தான் என்னையை பொறுத்தளவுக்கு. ஏன்னா அவள் அப்படி சேட்டைப்படுவாள். அங்கே பாருங்கள், சாப்பாடு ஆ வாங்குதான்னு ஆவே வாங்க மாட்டாள். இது சாப்பிட்றதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். இன்னும் இவளை வேறு பார்க்கணும். இவளுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு இவளுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாவே சாப்பிட்டுட்டு படுக்க போயிட்டாப்புல. சரி இவங்களுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள், சாப்பாடு உடனே எப்படி தட்டி விடுதுன்ட்டு. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே பஜாரில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. நானும் கிளம்பிட்டேன். அவள் அப்பா கிளம்பி கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவள் படுத்து கிடக்கா இன்னமும். இவளுக்கு தான் ஒரு ஊசியை போட்டு வரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் என் வீட்டுக்காரர் எல்லாமே பாப்பாவுக்கு ஊசி போட்டு சரின்ட்டு. நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய். போய் ஊசியை போட்டு வந்துடுறோம். அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சரின்னு கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. காரில் ஆறு மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு ஊசியை போட்டுட்டா தான் சரிப்பட்டு வரும்ன்ட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே செகதி காடுங்க. ரோட்டில் பூரா வேலை நடந்துகிட்டே இருந்துச்சா, ஒரே செகதியும் அதான் கிடந்துச்சி. சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஆவி பிடிக்கணும், ரொம்ப சளி அதிகமாக இருக்குன்ட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது, பக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் தான். நல்லா பார்ப்பாங்க அந்த சாரு. நான் ரெகுலராக அங்கே தான் கூப்பிட்டு போவேன். இப்போ மூணு நாள் அங்கே தான் கூப்பிட்டு போகிறேன். சளி இருமல் அதிகமாக இருக்கிறனால அங்கே கூப்பிட்டு போனால் கேட்கும். ஆனால் இந்த வட்டம் கேட்கவே மாட்டேங்குது பார்த்துங்க. நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்குது இருமல். நைட்டெல்லாம் இரும்பிக்கிட்டே இருந்தேன். எனக்கே கஷ்டமாயிடுச்சு. இவங்க தான் வந்து சாரு, நல்ல குணம். இந்த சிஸ்டர் ஒரு ஆவி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. என் பாப்பாவும் ஹஸ்பண்டும் காரில் உட்காந்துருந்தாங்க. நான் தான் போய் கூட்டிகிட்டு போனேன் உள்ளே.
மூக்கில் மாட்டி விட்டாங்கன்னா அது வாட்டில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, நாளைக்கும் போகணும், வெள்ளிக்கிழமையும். என் மக பார்க்க என்னடா இதுன்ட்டு பாருங்களேன், மூக்கில் மாட்டி விட்டாச்சு. ஆனால் உண்மையிலே இந்த கிளைமேட் மாறுனதும் சரி, மழை பெய்யுறதும் சரி, குழந்தைகளுக்கு தாங்க ரொம்ப சளி, இருமல், காய்ச்சல் வருது. பாவம் குழந்தைங்களாம். அதனால் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும் இந்த டயத்தில். அவங்களோட ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா குழந்தைகளால் இந்த கிளைமேட்டை சேஞ்ச் பண்ண முடியல, அவங்களால இது பண்ண முடியல முடியல. என் மகள்லாம் ரொம்ப காய்ச்சல்னா சோர்ந்து போயிட்டா பார்த்துக்கோங்க. அவளே ரொம்ப டயர்டாயிட்டா பார்த்துக்கோங்க. என்ன பாப்பா என்ன செய்யுதுன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா பரவாயில்ல அப்படின்னா. அது மாதிரி இருமல், அது மாட்டிருக்கும், இருமல் வந்துகிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப வசதி. சரி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணலான்னா, சரி தோசை ஊற்றி கொடுக்கலான்ட்டு டக்குன்னு தோசை எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டேன். ஊற்றி கொடுத்துட்டு காலையில் மதியம் வச்ச நம்ம தட்டம்பயிர் புளிக்குழம்பு இருந்துச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு வேறு ஒன்றும் சில டைம் வேறு ஆயிடுச்சு. நாங்கள் வர ஒம்பது மணி ஆயிடுச்சு. பஜாருக்குள்ளே போயிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வரதுக்கு. சரி சட்னி தேங்காய் சட்னி வச்சுட்டு பாவம் பாருங்க எப்படி படுத்துருக்கான்ட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. சரி நம்ம சேனல் பிடிச்ச லைக்.